Sarathivel'n Universe சேனலுக்கு வரவேற்கிறோம். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பாலைவனங்களில் வாழும் விலங்கான ஒட்டகத்தை பற்றி பார்க்கலாம். ஒட்டகம் என்பது பொதுவாக பாலைவனங்களில் வாழும் தாவர உண்ணை வகையைச் சேர்ந்த பாலூட்டி விலங்கு ஆகும். இவை அறிவியல் மொழியில் ஈவன் டோட் அன்குலேட்ஸ் என்று அழைக்கப்படும். இது ஒட்டகப் பேரினத்தில் ஆறு சிற்றினங்கள் உள்ளன. இவை ஆசியா, வடக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள பாலைநிலங்களை தாயகமாகக் கொண்டவை. இவை பொதுவாக முப்பது முதல் எண்பது ஆண்டுகள் வரை உயிர் வாழ்கின்றன. ஒரு முழுமையாக வளர்ந்த ஒட்டகத்தின் உயரமானது மூன்று மீட்டர் நீளமும் இரண்டு மீட்டர் உயரமும் கொண்டவையாக இருக்கும். இதனுடைய மொத்த உடல் எடை முன்னூறு கிலோ முதல் ஆயிரம் கிலோ வரை எடை உள்ளதாக இருக்கும். ஒட்டகங்கள் பொதுவாக அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரையும் ஓடக்கூடியவையாகும். இவை இருநூறு கிலோ வரையும் எடையைக் கொண்டு பயணிக்கக்கூடிய உயிரினமாகும். இவை பொதுவாக எடைகளை சுமக்கும் பொழுது ஐம்பது மீட்டர் வரையும் நடக்கும். ஒட்டகத்தின் வெப்பநிலை முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தொன்று டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். பாலைவனம் மண் நிறைந்த பகுதி. நிறைய நேரங்களில் மணல் புயல், மண்துகள்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஒட்டகங்களுக்கு உண்டு. அதனால் மண்துகள்களிலிருந்து பாதுகாக்க அடுக்கடுக்கான கண் இமைகளை ஒட்டகங்கள் கொண்டிருக்கும். ஒட்டகங்கள் கொதிக்கும் பாலைவன மணல்களில் நீரின்றியும் உணவுகள் இன்றியும் எட்டு அல்லது பத்து நாட்கள் வரையும் வாழக்கூடியவையாகும். அதோடு மட்டுமின்றி அதனுடைய எடையில் இருபத்திரண்டு சதவிகிதம் இழந்த பிறகும் உயிர் வாழும். ஒட்டகத்தின் உதடு பகுதிகள் ரப்பர் போன்ற தன்மையைக் கொண்டவையாக இருக்கும். இதன் காரணமாக அதனால் முட்கள் கொண்ட எந்தவிதான உணவுப் பொருட்களையும் சாப்பிட முடியாது. அதோடு பல மைல்கள் தூரங்களில் இருக்கும் நீரை இது மோப்ப சக்தியால் அறிந்துவிடும். ஒட்டகம் கடும் குளிர்காலத்தில் உணவின்றி நீரின்றி ஆறு மாதம் வரை கூட இருக்கும். இவை நீர் அருந்தும் பொழுது நூறு லிட்டருக்கு மேல் அதிகமாக நீர் அருந்துவதால் இதற்கு நீர்ப்பதம் அதிகமாகிறது. ஒட்டகத்தின் முதுகு பகுதியில் இருப்பதைத்தான் திமில்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒட்டகமானது அதற்கு தேவைப்படும் தண்ணீரையும் உணவுகளையும் அதன் தசை முதுகு பகுதியில் சேமித்து வைத்துக் கொள்ளும். ஒட்டகத்தின் திமில்கள் உணவுகளை சேமிக்கும் பொழுது நாற்பத்தைந்து கிலோ எடை வரையும் தண்ணீரையும் உணவுகளையும் சேமித்து வைத்துக் கொள்ளும். ஒட்டகங்களை ஒரு திமில் கொண்ட ஒட்டகம் ட்ரோமேடரி கைமல், இரண்டு திமில் கொண்ட ஒட்டகம் பைக்ட்ரியன் கைமல் என இரண்டு வகையாக வகைப்படுத்தலாம். மேலும் அதில் ஒரு திமிலை மட்டும் கொண்ட ஒட்டகம் அதிக சக்தியைக் கொண்டவையாக இருக்கும். இரு திமில்கள் கொண்ட காட்டு ஒட்டகம் வாயில் பைக்ட்ரியன் கைமல் நானூறு கிலோ எடையையும், ஒரு திமில் கொண்ட ஒட்டகம் துரோமேடரி கைமல் நூறு கிலோ எடையையும் சாதாரணமாக சுமந்து கொண்டு தொடர்ச்சியாக பல மணி நேரங்கள் பயணம் செய்யும் திறன் கொண்டது. ஒட்டகத்திற்கு இருக்கும் சிறுநீரைப் போல எந்தவிதமான விலங்குகளுக்கும் இருக்காது. இதனுடைய சிறுநீரகம் அதிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். ஒட்டகத்தின் சிறுநீரகத்தில் நாற்பது சதவீதம் அதிகமான கழிவுகளும் மிக குறைந்த அளவிலான நீரும் இருக்கிறது. அதாவது குறைந்த அளவில் நீரைக் கொண்டு அதிகமான கழிவுகளை வெளியேற்றும் உயிரினமாகும். ஒட்டகங்களை வைத்து பந்தயங்கள் நடத்தப்படுவது போலவே ஒட்டகத் திருவிழாக்கள் மற்றும் போட்டிகள் பல பிரதேசங்களிலும் நடத்தப்படுவதுண்டு.
Sarathivel Universe சேனலை பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில பார்க்கலாம். நன்றி, வணக்கம் கூறுவது உங்கள் சாரதிவேல்.